நமக்குன்னு ஒரு நல்ல நாள் இருக்குமா அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு ஏங்குறாங்க. அப்படி ஏங்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய உன்னதமான நாள் தான் இந்த 5/9/2025 வெள்ளிக்கிழமை, மிலாடு நபி, அரசாங்க விடுமுறை. துலாம் ராசிக்காரங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே அரசாங்கமே விடுமுறை கொடுத்த ஒரு நாள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. அவ்வளவு ஒரு பெஸ்டான நாள். இதனால ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களும் யூஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு மாற்றமும் ஒரு சேஞ்ச் பாசிட்டிவா உங்க வாழ்க்கையில நடக்குங்கிறத நீங்க கன்ஃபார்மா எழுதி வைக்கலாம். ஏன் இந்த நாள் அவ்வளோ ஒரு பெஸ்டான நாள், இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை டீட்டெயிலா பாருங்க. ஏன்னா கடந்த ஒரு 3 மாதமாக குரு பகவான் நன்றாக இருந்தாலும் துலாம் ராசிக்காரருடைய மனதில் ஆழ்ந்த ஒரு சிந்தனை இருக்குங்க. ஒரு பிரச்சனை திடீர்னு பெருசாயிருச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற ஒரு யோசனை இருக்கு பாருங்க. அந்த யோசனையை தவிர்ப்பது எப்படி, உண்மையிலேயே பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு மனதளவுல ஒரு பயம் இருக்கு பாருங்க. அந்த பயத்தையும் தாண்டி அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மன சுமை இருக்குது பாருங்க. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் என்ன பாவம் செய்தோம், நமக்கு ஏன் லைஃப் இப்படி அமையுதுன்னு வருத்தப்படாத நாளே கிடையாது. பிராங்கா சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்கள் மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள் இந்த வாழ்க்கையில கிடையவே கிடையாது. ஆனா அதிகமான பிரச்சனையை சந்திப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறத தன்னுடைய கண்ணுக்கு எதிரே கண்டுபிடிப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். ஒருத்தங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறத கண்ணுக்கு எதிரே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் அந்த வாழ்க்கையை சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு வாழ்பவர்களும் துலாம் ராசிக்காரங்க தான். காதல்ல நம்மளை ஏமாத்திட்டாங்க, அந்த ஏமாத்தின காதலை தாங்க முடியாம வலி வேதனைகளை தெரிந்து கொண்டு அதையும் வாழ்க்கையோட டிராவல் பண்றாங்க பாருங்க, அதுவும் துலாம் ராசிக்காரங்க தான். தன்னுடைய கண்ணுக்கு எதிரே தன்னுடைய கணவனோ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய காதலோ தனக்கு துரோகத்தை செய்கிறார்கள். நம்ம வாழ்க்கையில பண விஷயத்துல ஏமாத்துறாங்க, சுற்றி உள்ளவர்கள் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நம்ம ஃபேமிலியில உள்ளவங்க நம்மளை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்கிற எல்லா விஷயமும் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் கண்டிப்பா தெரியும். அப்படி தெரிந்தும் அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு முழு முதற் காரணம் அவங்க விட்டு கொடுத்து போறதுதான். துலாம் ராசிக்காரங்களுடைய இயல்பான நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை 3, 4. அப்பயே பாத்தீங்கன்னா ஒரு பாதி தான் ஒர்க் ஆகும். சுவாதி, விசாகம் 1, 2, 3. ஸோ உங்களுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு பலமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பலமா இருக்காது. துலாம் ராசிக்காரங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நான் நிறைய ஜாதகம் பார்த்திருக்கேன். கோச்சாரம் சரி இருக்காது, தசாபுத்தி சரி இருக்காது, ஜாதக கட்டம் சரி இருக்காது, ஏதாவது ஒரு கால் சரியில்லாமல் அவர்கள் வாழ்க்கையை எப்போதுமே ரொம்ப ஸ்பீடா ஓட முடியாது. நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய ஒரு மூளையில அவ்வளோ ஒரு வேகம் இருக்கும், எல்லாமே இருந்தும் அவர்களால சிறப்பா செயலாற்ற முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று போராடுகிறார்கள். அவர்களுடைய ஜாதகமும் கிரகமும் அவர்களை ஓட விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்துது. யாருக்குமே துரோகம் பண்ணலனாலும் சுத்தி உள்ளவங்க துரோகம் பண்ணி இவங்களை அழ வைக்கிறாங்க பாருங்க. அந்த ஒவ்வொரு நாளும் மனதளவில் அழுவது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தாலும் வேதனைகளும் வலிகளும் அதிகமாக இருக்கிறதேன்னு ஃபீல் பண்றாங்க. துலாம் ராசிக்காரங்க போகாத கோவில் இல்லை, போகாத செய்யாத பரிகாரங்கள் கிடையாது. அப்படி இருந்தும் அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏன் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம ஒரு அடுத்த வீடியோல சொல்லலாம். இந்த வீடியோல இந்த கோவிலும் இந்த நாளையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதற்கான வீடியோ. முதல் விஷயம், நீங்க எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக போக வேண்டிய கோவில் திருத்தணி தான். திருத்தணி போக போக துலாம் ராசிக்காரர்கள் நல்லா இருப்பாங்க. சரி, இந்த வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5/9/2025 வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை விடணும்னு நினைச்சிட்டீங்கன்னா விட்டுருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா தொடங்கிருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஓட்டங்கள் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக செயல்படுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கும். நான் வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாளை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். அதாவது ஒருத்தங்கள்கிட்ட போய் ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க போய் பேசுங்க. ஒரு லோன் அப்ரோச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க பண்ணுங்க. ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு போய் எடுங்க. என்ன மாதிரியான விஷயங்களையும் நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு தாராளமா செய்யலாம். உங்களுக்கு இது மிக மிக பயனுள்ள நாள் அப்படிங்கிறத விட மிக மிக சாதகமான நாளுங்க. துலாம் ராசிக்காரங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க கேலண்டர்ல. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், விட்டு விடாதீர்கள். அதுவும் ஆவணி மாசம் வருகின்ற ஒரு சாதகமான நாட்கள். உங்களுக்கு வீடு கட்டலாம், வீடு கட்டுறதுக்கான முடிவெடுக்கலாம், திருமணம் பண்ணலாம், திருமணம் பண்றதுக்கான முடிவெடுக்கலாம். ரொம்ப நாட்களாக உங்களுக்கு ஒரு ஜாதகமே நவுறலன்னா கூட இந்த நாளை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ஜாதகம் நவரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை உடைக்கணும். என் ஒய்ஃப் தப்பு பண்றாங்க, என் ஹஸ்பண்ட் தப்பு பண்றாங்க, என் வாழ்க்கையில இன்னொரு ஒரு நபரே வரல, என் வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்குதுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் இது ஒரு சரியான காலகட்டம். பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பா ஃபீட்பேக் சொல்லுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு சாதகமான நாள் எது, உங்களுடைய பெஸ்ட் நாள் எது, உங்களுக்கு எந்த நாள் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறத வீடியோவா போடுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.